தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பாவம் உங்களை தேவனிடத்திலிருந்து பிரித்துவிடும். பாவம் உங்களை தேவன் தன் முகம் காணாதபடிக்கு செய்துவிடும். எனவே பாவம் செய்யும் பொழுது சற்று கவனமாயிருங்கள். ஆண்டவரின் அனுமதி இல்லாமல் எதையுமே செய்யாதீர்கள். ரெண்டு சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆண்டவர் தாவீதின் மீது கடும் கோபம் கொண்டார். கூர்மையான வாள் தாவீதுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று தாவீதுக்கு ஒரு கோபமான ஒரு வார்த்தை வெளிப்படுத்தப்பட்டது. ஏன் என்று பார்ப்போமேயானால், தாவீது உரியாவின் மனைவியான பெத்சிபாவின் மேல் காதல் வயப்பட்டு அவளை அடைந்து விட்டான். தேவனை அவன் கேட்காமல் செய்த செயல் என்கின்ற காரணத்தினாலே தேவனுக்கு அது பிடிக்கவில்லை. அதன் பிறகு தாவீது மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஆண்டவரே, நான் செய்தது தவறு ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி இவர் இந்த உரியாவின் மனைவியை அடைந்ததற்கு ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு அனுமதியும் கோருகிறார். எப்படியோ நான் அவளை மனைவியா ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஏற்கனவே தாவீதுக்கு மனைவி இருக்காங்க. அப்ப தாவீது இவன் அவன் மேல் வைத்த ஆசை இயேசுவின் ஆசையை விட குறைவாக இருக்கிறது என்று பார்த்து அவனுக்கு ஓகே போட அப்படி என்று அனுமதி கொடுத்த காரணத்தினாலே தாவீதுக்கும் பத்சபாக்கும் பிறந்த குழந்தை சாலமோன் அரசர். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், பாவம் செய்வது ஆண்டவரை கேட்காமல் நீங்க எந்த காரியம் செய்தாலும் அது ஆண்டவருக்கு பிடிக்காது. மாறாக ஆண்டவரை கேட்டு, ஆண்டவரே இது என் விருப்பமாயிருக்கிறது, உமக்கு விருப்பமாயிருந்தால் அங்கீகரியும், என்னுடைய ஆசை இது என்று கேட்டு பாருங்கள். ஆண்டவர் ஒருவேளை அங்கீகரித்தால் உங்களுக்கு நலமாயிருக்கும், இல்லை என்றால் அது உங்களுக்கு பாவமாயிருக்கும். ஏன்னா எல்லாரும் தாவீது மாதிரி ஆயிட முடியாது. தாவீதுக்கு ஏன் ஆண்டவர் அனுமதிச்சார்? ஒரு கேள்வி வரும். ஏன்னா தாவீது ஆண்டவரின் மேல் கொள்ளை பிரியம் வைத்திருந்த காரணத்தினாலே ஆண்டவர் தாவீதின் மீது மனம் உருகினார். ரோமர் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, எவனுடைய பாவத்தை எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். உங்கள் பாவங்கள் கர்த்தர் முன்னால் எண்ணப்படுகிறது, எண்ணிக்கையிலே எண்ணப்படுகிறது. ஏனென்றால் பாவம் செய்யாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே இல்லை, யாருமே இல்லை, எல்லாம் பாவம் செய்கிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், என்னுடைய எவனுடைய பாவத்தை எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் அவள் பாக்கியவான். ரோமர் நாலு ஏழு இவ்வாறு சொல்கிறது, எங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். எவர்களுடைய பாவம், எவனுடைய பாவம், எவளுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். தாவீதினுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது, அவன் பாக்கியவானாய் மாறினான். உங்கள் பாவமும் என் பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் பாக்கியவான்களாய் மாறுவோம். ரோமர் மூன்று இருபத்தி மூன்று இவ்வாறு சொல்கிறது, எல்லோரும் பாவம் செய்யும் பொழுது தேவனுடைய மகிமை அற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். இந்த தேவனுடைய மகிமை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய மகிமையை காண வேண்டும், காண முடியும். நீங்க பாவம் செஞ்சா தேவனுடைய மகிமையை காண முடியாது. ஏனென்றால் ரோமர் ஆறு இருபத்தி மூணு இவ்வாறு சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்த ஏவாள் மரணித்து போயிட்டார், பாவம் செய்த ஆதாம் மரணித்து போயிட்டார். ஆனால் அபிரகாம் இன்றளவும் நினைக்கப்படுகிறார். அபிரகாமின் பிள்ளைகள் வழி வழியாய் வந்தவர்கள் நினைக்கப்படுகிறார்கள். அவர்கள் பாவம் செய்யவில்லையா என்று கேட்பீர்களே ஆனால் அவர்கள் மன்னிப்பு கோரினார்கள். ஆதாம் ஏவாளும் ஆண்டவரிடம் மன்னிப்பு கோரவே இல்லை. அவங்க ஆர்கியூ பண்ணாங்க, சாத்தான் எங்களை வஞ்சிட்டான், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான். நீங்களும் நானும் கூட ஆண்டவரிடம் ஆர்கியூ பண்ணாம ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். பாவம் நம்மளை என்ன செய்யும் என்றால், பாவம் நம்மை ஆண்டவரிடமிருந்து பிரித்து விடும்.
அப்ப ஆண்டவரிடத்திலிருந்து பாவம் உங்களை என்ன பிரிச்சுட்டா ஆண்டவர்கிட்ட நீங்களும் நானும் பேச முடியாது, உரையாட முடியாது. நீங்க சொல்றத நான் சொல்றத ஆண்டவர் கேட்க மாட்டார். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார். அதை தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், Your sins have made a separation between you and your God. உங்கள் பாவங்களே உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி விட்டது. அப்ப இந்த வசனங்களிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், பாவம் செய்யும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு பெரிய பிளவு ஏற்படுகிறது. உங்கள் பாவங்கள் அவ் உங்கள் பாவங்கள் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் செவி கொடுக்காதபடிக்கு ஆண்டவரின் முகத்தை உங்களுக்கும் எனக்கும் மறைக்கின்றார். இதுவரைக்கும் நீங்க ஜெபம் பண்ணது ஏன் கேட்கப்படலை, இதுவரைக்கும் நான் ஜெபம் பண்ணது ஏன் கேட்கப்படலைன்னா, உங்க பாவங்கள் என் பாவங்கள் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் எனக்கும் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய முகம் உங்களுக்கும் எனக்கும் மறைக்கப்பட்ட காரணத்தினாலே நீங்க பேசுவது ஆண்டவருக்கு கேட்கவில்லை. ஏசாயா ஐம்பத்தொன்பது சொல்றாரு இல்லையா, நான் உங்களுக்கு கொடுக்கும்படி என் கை சூம்பி போகவில்லை, உங்களுடைய கோரிக்கையை விண்ணப்பங்களை கேட்கும்படி என் காதுகள் மந்தம் அடையவில்லை. அப்பன்னா உங்க பாவம்தான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க முடியாதபடி, நீங்க ஜெபம் பண்றத ஆண்டவர் கேட்க முடியாதபடி தடை செய்கிறார். பாவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கும் ஆண்டவர் நம்ம கிட்ட வர ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கராக இருக்கிறார். உபாகமம் முப்பத்தி ஒன்னு பதினேழுல ஆண்டவர் சொல்றார், அவர்கள் மேல் கோபம் கொண்டு என் முகத்தை அவர்களுக்கு மறைத்தேன். யார் மேல கோபம் கொண்டாருன்னா, இந்த பாவம் செய்கிற மக்களின் மேல் ஆண்டவர் கோபம் கொண்டு ஆண்டவருடைய முகத்தை அன்றே உபாகம காலத்திலே மறைத்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரி, நீங்கள் ஊழியம் செய்யலாம், குருக்களா இருக்கலாம், கன்னியர்களா இருக்கலாம், வேதத்தை பிறருக்கு போதிக்கிற வேலைக்காரர்களாய், என்னை போன்ற வேலைக்காரர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறது ஒன்றே ஒன்றுதான், என்னை கேட்காமல் எதுவுமே செய்யக்கூடாது.
நான் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு மூத்த ஊழியக்காரரை என்னுடைய ஆலோசகராய் நான் வைத்திருக்கிறேன். நான் எதை செய்தாலும் அவரிடத்தில் கேட்பேன். நான் இப்படி செய்யலாம் என்று இருக்கிறேன், இப்படி செய்யலாமா என்று கேட்பேன். அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து எனக்கு அறிவுரை வழங்குவார். அந்த அறிவுரை நிறைய தடவை எனக்கு உபகாரமாய் இருக்கிறது. நீங்களும் கூட ஒருவேளை அப்படி உங்களுக்கு யாரும் இல்லை என்றால் இயேசுவை உங்கள் ஆலோசகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவிடம் கேட்டு பாருங்கள், டாடி நான் இந்த காரியத்தை செய்யலான் இருக்கேன், செய்யட்டா டாடின்னு கேட்டு பாருங்க. டாடி எஸ்ன்னு சொன்னா செஞ்சு பாருங்க, உங்க செயல் வெற்றிகரமாய் முடியும். நீங்கள் செய்கிற காரியம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படும். திருமணம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரிடத்தில் கேட்டு பாருங்க, ஆண்டவரே இந்த பெண்ணை நான் திருமணம் செய்யலாமா என்று கேட்டு பாருங்க. ஆண்டவர் செய்டா செய்டின்னு சொன்னார்னா நீங்க செஞ்சு பாருங்க, அவர் உங்களை வாய்க்க செய்வார், ஆசீர்வதிப்பார். மாறாக ஆண்டவர் வேண்டான்னு சொன்னா அதை செய்யாதீங்க. குடிக்கிறவங்க தயவு செய்து ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்களேன், ஆண்டவரே நான் குடிக்கட்டுமான்னு. புகைப்பிடிக்கிறவங்க கேட்டு பாருங்க, தயவு செய்து ஆண்டவரே நான் புகைப்பிடிக்கட்டுமான்னு. ஆண்டவர் என்ன சொல்றார்? கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவார். நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருப்பீர்களே ஆனால், உங்கள் பாவங்கள் ஆண்டவர் முன்னால் எண்ணப்படாமல் இருக்குமே ஆனால் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நான் சிலருக்கு சில ஆலோசனை சொல்லுவேன். அந்த ஆலோசனை சொல்றதுக்கு பிறகு சொன்ன பிறகு ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இன்னைக்கு நான் இப்பேற்பட்ட ஆலோசனையை சொன்னேன், சரியா தவறா ஆண்டவரே? ஆண்டவர் சொல்லுவார், நீ சொன்னது சரி. ஆண்டவரே துக்கித்து இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் ஆறுதலாக இருக்கலாமா, ஆறுதல் சொல்லலாமான்னு கேட்பேன். ஆண்டவர் சொல்லுன்னா சொல்லுவேன், சொல்லாத நான் சொல்ல மாட்டேன். ஒரு சிலருக்கு நான் சொல்லாமையே இருந்திருக்கிறேன், ஆறுதல் சொல்லவே இல்லை. அவங்க துன்பத்தில் நான் அவங்களோடு இல்லை, என்னை ஆண்டவர் வேண்டான்ட்டார், வேண்டாம், அவங்க கூட இருக்க வேண்டாம், அவங்க கூட இல்லை, அவங்களுக்கு ஆறுதலாக இல்லை. சிலருக்கு ஆறுதலாக இருக்கிற, ஏன்னா கர்த்தர் சொல்றார், அவர்களுக்கு உன் ஆறுதல் தேவை, உன் அன்பு அவர்களுக்கு தேவை, அவர்களிடத்தில் நீ அன்பாயிரு. அப்படி சொல்றவர்கிட்ட தான் நான் அன்பா இருப்பேன். இன்றையிலிருந்து நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவராகிய தேவனுக்கு ஒப்பு கொடுத்து பாருங்களேன். உங்கள் ஊழியத்தை ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் வேலையை ஒப்பு கொடுத்து பாருங்க. நீங்க கடன் வாங்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டு கடன் வாங்குங்க. நீங்க எதை செஞ்சாலும் ஆண்டவர்கிட்ட கேட்டு செஞ்சு பாருங்களேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கும். எவ்வாறு தாவீதோடு இருந்ததோ, எவ்வாறு அபிரகாமோடு இருந்ததோ, எவ்வாறு ஈசாக்கோடு இருந்ததோ, எவ்வாறு மோசேயோடு இருந்ததோ, அதே கரங்கள் உங்களோடு இருக்கும்.
என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் மரணிப்பது இயேசுவுக்கு பிடிக்காது. இந்த உலகத்தில் பாவத்தில் நீங்கள் மரித்து அடக்கம் செய் செய்யப்படுவதை விட பரிசுத்தமாய் நீங்கள் வாழ்ந்து பரிசுத்தமான வாசஸ்தலத்தில் இயேசுவோடு நீங்கள் இருக்கணும்னு இயேசு விரும்புகிறார். இந்த சொன்ன வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.